Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். உங்களை பார்க்கறது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு தேவன் நமக்கு தருகிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை ஓ ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். Second Samuel chapter thirteen verse four. அவன் இவனை பார்த்து, ராஜகுமாரனாகி நீ நாளுக்கு நாள் எதனால் இப்படி மெலிந்து போகிறாய், எனக்கு சொல்ல மாட்டாயா என்றான். அதற்கு அம்னோன், என் சகோதரன் அப்சலோம் என் சகோதரியாகிய தாமாரின் மேல் நான் ஆசை வைத்திருக்கிறேன் என்றான். இங்க பாருங்க, உங்களுடைய உள் மனசுல இருக்கிற சில விஷயங்களை யார்கிட்ட சொல்லணும் யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு ஒரு ஞானம் தேவை. இந்த அம்னோன் இந்த சிநேகிதனா இருக்கிற யோனதாப் சிநேகிதன் தான், இல்லைன்னு சொல்ல, ஆனா தந்திரம் பிடிச்ச சிநேகிதன் தான் போட்டோம். ஆனா எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு இருக்குல்ல. பாருங்க, இவன் என்ன சொன்னான் பாருங்க, தன் உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு மறைவான விஷயத்தை சொன்னான். அவன் தாமாரின் மேல் ஆசைப்பட்டான், மோகம் கொண்டான். இதை மனசுக்குள்ளேயே வச்சிருந்தா கூட பரவாயில்ல. இதை போய் நீ யார்கிட்ட சொன்னான் பாத்தீங்களா? தவறான நட்பா இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட போய் சொன்னான். யார்கிட்ட? யோனதாப்ட்ட சொன்னான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில யார்கிட்ட என்ன சொல்லணும் யார்கிட்ட என்ன சொல்லக்கூடாது. We must be very careful. சித்தமில்லாத எதையும் யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது. தேவனுக்கு சித்தமில்லாத வார்த்தைகளை தேவனுக்கு சித்தமில்லாத நபரிடத்தில் சொல்லிவிடக்கூடாது. இந்த வார்த்தை ஏன் கர்த்தர் தருகிறார்னு தெரியல. பாருங்க, இந்த வார்த்தை மட்டும் அவன் சொல்லாம இருந்திருந்தானா ஒரு வேளை தப்பிச்சிருக்கலாம். இவன் போய் உள்ளத்துல இருக்கிறதெல்லாம் அவன்கிட்ட சொல்லி, அவனே ஒரு தந்திரவாதி. அவன் என்ன பண்ணுவான்? தந்திரம் முடிச்ச ஆலோசனை தான் கொடுப்பான். இன்னைக்கு பயன்படுத்தப்படுகிற வார்த்தைகள் எல்லாம் ஜாக்கிரதையா இருப்போம். அது எப்பேற்பட்ட நட்பா இருக்கட்டும், எப்பேற்பட்ட உலகமா இருக்கட்டும், மேல இருக்கிற பாஸா இருக்கட்டும், உங்களோட கை கோ கை கோர்த்து உட்கார்ந்து சாப்பிடுகிற நண்பர்களா இருக்கட்டும், ஒரே தட்டுல சாப்பிடுற அளவுக்கு ஒரு ஐக்கியம் உள்ள ஒரு நட்பா இருக்கட்டும். We must be very careful the words what we are using with the people who are surrounding on us. நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தப்படுகிற வார்த்தைகளை கொண்டு சத்துரு ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்க கூட வாய் வாய்ப்பு உண்டு. You have to be very careful. யதார்த்தமா சொன்னேன் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் நான் நினைச்சே பார்க்கல. யதார்த்தமா சொன்னேன் இவ்வளோ பெரிய போராட்டம் என்ன வரும் நினைச்சே பார்க்கல. பார்த்தீங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு பயன்படுத்தப்படுகிற வார்த்தைகளுக்கு மிகுந்த ஜாக்கிரதையா இருங்க. பயன்படுத்தப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் பரத்திலிருந்து வரட்டும், சித்தமான வார்த்தையா வரட்டும், தேவ சமூகத்திலிருந்து வரட்டும், சுயத்திலிருந்து மாம்சத்திலிருந்து ஒன்று வராதபடிக்கு கர்த்தர் காப்பாராக. The words what we are using also you must be very careful. உங்களை கோபம் கொள்ற மாதிரி கோபத்தை மூட்டுகிற போல சிலர் பேசலாம். ஆனா நீங்க திரும்ப பேசும்போது ஞானத்தோடு சிரித்த முகத்தோடு பேச கிருபை தருவாராக. சாரி, நீங்களும் கோபப்பட்டு எரிச்சல் அடைந்து ரியாக்ட் ஆகாதபடி காப்பாராக. அவங்க கெட்ட வார்த்தை பேசலாம், உங்க மைண்ட்ல அவ்வளவு கோபம் பொத்துக்கிட்டு வரலாம். ஆனா உங்க வாய் பாவம் செய்யக்கூடாது. உங்க சிந்தைக்குள்ள பயங்கர போராட்டம் வரலாம், ஆனா உங்க வாய் பாவம் செய்யக்கூடாது. உங்களுக்கு கடும் டென்ஷன் ஏற்றக்கூடிய அளவுக்கு பலர் பல விதங்களில் செயல்படலாம். But we have to be very careful. நம்முடைய வாயின் வார்த்தையிலே மிகுந்த எச்சரிக்கையா இருப்போம். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசு வல்லமுள்ள கரம் தொடுகிறது. இந்த நாளிலே சேட்டனுடைய பிளான்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகிறது. உங்க வாயிலிருந்து வார்த்தையும் இருதயத்தின் தியானமும் தேவனுடைய சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக. உங்க வாயிலிருந்து புறப்படுகிற சொற்கள் எல்லாம் வெள்ளியினால் புடமிடப்பட்ட கர்த்தருடைய சுத்த சொற்களை உங்கள் வாயிலிருந்து புறப்படத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் கொடுப்பாராக.
உங்கள் வாயின் வார்த்தையும் இருதயத்தின் தியானமும் தேவனுடைய சமூகத்தில் ரொம்ப பிரீதியா, மிகவும் பிரீதியா இருப்பதாக. தேவனுக்கு பிரியமான வார்த்தை மட்டும் புறப்படட்டும். யார் உங்க வார்த்தையின் வாயின் வார்த்தையினால பழிச்சொல் நிபச்சொல்லை கண்டுபிடிக்க நினைக்கிறார்களோ தோற்று போகத்தக்கதான ஒரு அற்புதம் நடக்கட்டும். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறது. Take this prophetic word. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறிற்று, கட்டுகள் முறிப்பாராக. சொல்ல சொல்ல அது வார்த்தை புறப்பட்டு போக போக எல்லா பலவீனத்தின் கட்டுகள் முறிகிறதை பார்க்கிறேன். Receive it in Jesus' mighty name. Amen, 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 amen. God bless you. Have a blessed day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.